என்னைக்கும் போல அன்னைக்கும் எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்க. சிந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தா. சிந்து பயப்படுறத பார்த்த ரம்யா, என்னாச்சு சிந்து, எதுக்கு இப்படி பயப்படுற? இன்னைக்கு நீ ஹோம்ஒர்க் பண்ணலையா என்ன? ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் ஹோம்ஒர்க் நோட் புக்கை வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன் தெரியுமா? டீச்சர் தெரிஞ்சா திட்டுவாங்க. ஆமாம் சிந்து, நான் கூட வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் டீச்சர் அங்கே வந்தாங்க. டீச்சர் அங்கே வந்த உடனே, யாரெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணலையோ நில்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க. டீச்சர் அப்படி சொன்ன உடனே ரம்யாவும் சிந்துவும் எந்திரிச்சு நின்னாங்க. டே கிருஷ்ணா, ஒரு கயிறு எடுத்துட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் முடியிலையும் கட்டி அந்த முடியை ஃபேனில் மாட்டி விடு, அப்போ தான் இவங்க திருந்துவாங்க. அதை கேட்டோன்னே ரெண்டு பேரும் பயந்தாங்க. இல்லை வேண்டாம் டீச்சர் வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் வேண்டாம் சொன்னாங்க. கிருஷ்ணா கூட வேண்டான்னு சொன்னா. என்ன கிருஷ்ணா, நான் சொன்னது உனக்கு புரியலையா? நான் சொன்னதை செய்யு. வேற வழி இல்லாததுனால கிருஷ்ணா டீச்சர் சொன்ன மாதிரியே கயிறு எடுத்துட்டு வந்து அவங்க தலை பின்னலை ஃபேன் மேலே கட்டி விட்டுட்டா. ரெண்டு பேரும் வலியில துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அழவும் ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் போச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறமா, நாளையிலேருந்து ஹோம்ஒர்க் பண்ணலனா தினமும் இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். டீச்சர் அப்படி சொன்னோன்னே எல்லாரும் பயந்து போனாங்க. கிளாஸ் முடிஞ்சதும் டீச்சர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. பசங்க எல்லாம் டீச்சர் இப்படி சொல்லிட்டாங்களே நினச்சி பயந்தும் போனாங்க. ரொம்ப ரொம்ப பயந்தாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுது. டீச்சர் கிளாஸ் ரூம்குள்ளே வந்தாங்க. அவங்க கிளாஸ் ரூம்க்கு வந்தபோது ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே அங்கே இல்லை. கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, யாரையும் காணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிரவுண்டுக்கு போனாங்க. குழந்தைங்க எல்லாம் அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து டீச்சர் கோவமாக எல்லாரையும் கூப்பிட்டாங்க. விளையாடினது போதும், கிளாஸ்க்கு வாங்க, கிளாஸ்க்கு டைம் ஆச்சுன்னு தெரியாது. டீச்சர் அப்படி கத்துனோன்னா எல்லாரும் பயந்துக்கிட்டே கிளாஸ்க்கு போனாங்க. டீச்சர் கூட பயங்கர கோவமாக இருந்தாங்க எல்லார் மேலேயும். அவங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? கிளாஸ்க்கு வராமல் கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க, யார் உங்களை கிரவுண்டுக்கு அனுப்புனது? எதுக்கு அங்கே போனீங்க?
மேம், பிரின்சிபல் தான் சொன்னாரு, இன்னைக்கு நீங்க கிளாஸ்க்கு வர மாட்டீங்க, எங்க எல்லாரையும் விளையாட சொன்னாரு.
பிரின்சிபல் சொன்னார்னா உங்கள் எல்லாருக்கும் புத்தி இருக்காதா? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, கிளாஸ்க்கு என்னைக்கும் நான் லீவ் போட மாட்டேன், வருவேன்னுட்டு. நான் வருவேன்னு தெரிஞ்சு கூட எல்லாரும் கிரவுண்டில் போய் விளையாடி இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுத்தா தான் சரி வரும். எல்லாரும் பெஞ்ச் மேலே எந்திரிச்சு நில்லுங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் நின்னே ஆகணும் அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வேறு வழி இல்லாததுனால எல்லாரும் பெஞ்ச் மேலே எந்திரிச்சு நின்னாங்க. பயங்கரமாக கால் வலி எடுத்தது. டீச்சர், இப்படி பெஞ்ச் மேலெல்லாம் நிற்க வைக்காதீங்க டீச்சர், பயங்கரமாக கால் வலிக்குது. வேணும்னா நாலு அடி அடிக்க கூட செஞ்சுக்கோங்க, ஆனால் இது ரொம்ப வலிக்குது. நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்டே சொல்கிறீங்களா? என்னையே எதிர்த்து பேசுகிறீங்க?
அப்படின்னு அவங்க எல்லாரும் ரொம்ப பயந்து போய் இருந்தாங்க. அதுக்கப்புறமா டீச்சர் அவங்க எல்லாரையும் உட்கார வச்சாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும். அப்போது பேசாம நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிடலான் இருக்கேன், அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த ஸ்கூலில் படிக்கவே மாட்டேன்னுட்டு. என்னால் முடியாதுப்பா, அடுத்த வருஷம் வேறு ஸ்கூலுக்கு போயிடணும். இன்னும் இருபது நாளில் ஸ்கூல் முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் நான் வேறு ஸ்கூலுக்கு போயிடுவேன் அம்மா அப்பா கிட்ட சொல்லி. நான் கூட எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்ல போகிறேன், இந்த ஸ்கூலுக்கே வரமாட்டேன்னு. அப்படி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அடுத்த வருஷம் இந்த ஸ்கூலுக்கே வரக்கூடாதுன்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. பரீட்சைகள் வந்தது. எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு லீவும் ஆரம்பிச்சுது. குழந்தைங்க எல்லாம் லீவில் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வீட்டில் இருந்தாங்க. சிந்து ஸ்கூலில் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னா. இந்த மாதிரி ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொன்னோன்னா அதை கேட்ட சிந்துவோட அம்மா வனஜா அவகிட்ட இப்படி, சிந்து இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னுட்டு நீ ஏன் முன்னாடியே சொல்ல, நான் அப்போவே அவங்க கிட்ட கேட்டிருப்பேன்ல. அம்மா, இதெல்லாம் நாங்கள் வெளியே சொன்னா அவங்க அடிப்பேன்னுட்டு எங்களை மிரட்டி வச்சிருந்தாங்கம்மா. சிந்து அப்படி சொன்னதும் அவளை வேற ஸ்கூலில் சேர்த்து விடுறேன்னுட்டு அவங்க அம்மா சொன்னாங்க. சிந்து ரொம்ப சந்தோஷமா அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சந்திச்சு நான் அடுத்த வருஷம் வேற ஸ்கூலுக்கு சேர போறேன்னு சொன்னா. அதை கேட்ட எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க கூட அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே ஸ்கூலில் சேர்ந்துக்கலான்னுட்டு முடிவெடுத்தாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும். அப்படியே சில நாட்கள் போச்சு. லீவு முடிஞ்சுது. ஸ்கூல் ஆரம்பிக்கிற நேரம் பிரின்ஸ்பால் சாந்தகுமார் எல்லா டீச்சர்ஸையும் கூப்பிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு.
நம்மளோட ஸ்கூல்ல இந்த வருஷம் நிறைய குழந்தைங்க இங்க இருந்து வேற ஸ்கூலுக்கு போயிட்டாங்க தெரியுமா? ஆனா ரிசல்ட் எல்லாமே ரொம்ப நல்லா தான் வந்திருக்கு. டென்த் கிளாஸ் ரிசல்ட் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு பசங்க நம்ம ஸ்கூல்ல விட்டுட்டு வேற ஸ்கூலுக்கு போனாங்கன்ற காரணத்தை தெரிஞ்சுக்கணும். உங்களோட சேர்ந்து நானும் வரேன். எல்லாரும் சேர்ந்து தெரிஞ்சுப்போம் எதனால போனாங்கன்னு
அப்படின்னு பிரின்ஸ்பல் சொன்னார். பிரின்ஸ்பல் அப்படி சொன்னதும் எல்லா டீச்சர்ஸ், பிரின்ஸ்பல் எல்லாரும் சேர்ந்து எந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேறு ஸ்கூலுக்கு மாறி போனாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் நடந்ததை கேட்டதும் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அஞ்சலி டீச்சர்ஸ் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இப்படியெல்லாம் எங்கள் பசங்களை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னுட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க அஞ்சலி டீச்சர். பிரின்ஸ்பல் பக்கத்துலேயே இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏங்க, நான் உங்கள் பசங்களுக்கு திருத்துனது, அடித்தது, அதுக்கப்புறமா திட்டினது எல்லாமே அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். அவங்க நல்லா இருக்கிறதுக்கு தானே நாங்கள் எல்லாரும் போராடிட்டு இருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னதும் அங்கே இருந்த பசங்களோட எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப கோவப்பட்டாங்க. ஆஹா, நீங்கள் தப்பு செஞ்சதும் இல்லாமல் இதுக்கு காரணம் வேற சொல்கிறீங்களா? ஒழுங்காக இங்கேருந்து கிளம்பி போங்க, இல்லைனா நாங்கள்லாம் சேர்ந்து உங்களை அடிச்சிருவோம். அப்படி எல்லாரும் சேர்ந்து அஞ்சலி டீச்சரை ரொம்ப ரொம்ப திட்டினாங்க. அஞ்சலி பயந்துக்கிட்டே அங்கேருந்து போனாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு போனதும் எல்லாரும் இப்படி பேசினாங்க.
அஞ்சலி மேடம், என்ன நீங்க இப்படி எல்லாம் குழந்தைங்களை டார்ச்சர் பண்ணிருக்கீங்க? உங்க குழந்தைங்க மாதிரி தான் அவங்களும் சொந்த குழந்தைங்கள மாதிரி தான் நம்ம எல்லாரையும் பாத்துக்கணும்.
என்ன உங்களை ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது சேர்க்கணுமா என்ன? நீங்க பண்றதுக்கெல்லாம் பார்த்து நடந்துக்கோங்க டீச்சர்.
சாரி சார், நான் என்னவோ நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் நடந்து போயிடுச்சு. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திட்டிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா பசங்க எல்லாம் என் சொன்ன பேச்சை கேட்டு நல்லா படிப்பாங்க, ரொம்ப நல்லா மார்க் வாங்குவாங்கன்ற நல்ல எண்ணத்தில் தான் நான் செஞ்சேன். ஆனால் என்னென்னவோ நடந்து போயிடுச்சு. இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல.
அஞ்சலி மேடம், அவங்க பசங்களை அவங்க பேரண்ட்ஸே அடிக்க மாட்டாங்க, செல்லமா வளர்த்திருப்பாங்க. இங்க நீங்க அடிச்சா ஏன் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க? டீச்சர் அடிச்சாங்கன்னா மார்க் வாங்கணும், நல்லா திருந்தணுன்றதுக்காக தான் அடிக்கிறாங்கன்னுட்டு விட்டுடுவாங்க. ஆனா நீங்க ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கீங்கங்க குழந்தைங்கள. இப்படி இருந்தா குழந்தைங்க எப்படி ஸ்கூலுக்கு வருவாங்க சொல்லுங்க?
அதை கேட்டோன்னா அஞ்சலி டீச்சர் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சாரி சார், நான் என் தப்பை உணர்றேன். இனி நான் இந்த ஸ்கூலில் வேலை செய்யலை. நான் செஞ்ச தப்புக்காக நான் ரிசைன் பண்ணிட்டு கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு அஞ்சலி டீச்சர் அங்கேருந்து போயிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேறு ஸ்கூலில் சேர்ந்துருந்தாங்க. எந்த ஸ்கூலில் அவங்கெல்லாம் சேர்ந்துருந்தாங்களோ அதே ஸ்கூலுக்கு அஞ்சலி டீச்சர் அங்கேயும் போய் ஜாயின் பண்ணாங்க. அஞ்சலி டீச்சரை பார்த்ததும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இப்படி பேசிக்கிட்டாங்க. அட கடவுளே, எந்த டீச்சருக்காக நாங்கள் ஸ்கூலை மாற்றிட்டு வந்தோமோ அதே டீச்சர் இந்த ஸ்கூலுக்குமா? கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இந்த சோதனை? அப்படி எல்லா பசங்களும் ரொம்ப ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சலி டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே இருக்க பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னை நல்லாவே தெரியும். தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் அஞ்சலி. நான் மேத்தமேட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுப்பேன். ரெண்டு சப்ஜெக்ட்டும் நான் தான் எடுக்க போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே நல்லா படிக்கணும். அவங்களோட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்போ எந்திரிச்சு நின்னா, அஞ்சலி மேடம், இந்த ஸ்கூலை விட்டு நாங்கள் வேறு ஸ்கூலுக்கு மாறி போகணுமா? அதுக்கு தானே இங்கே வந்திருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க? இல்லைம்மா, நான் சொல்கிறத கேளு. அங்கே இருந்த மாதிரி இப்படி நடந்துக்க மாட்டேன். நான் உங்களை அன்பாக தான் நடத்துவேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் என்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பாருங்க. நான் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. இங்கே நல்லா படிப்பீங்க, நல்லபடியாக மார்க் எடுக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னதும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. கிளாஸ் முடிஞ்சதும் அவங்க அங்கேருந்து போயிட்டாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் அஞ்சலி டீச்சர் ரொம்ப ரொம்ப சகஜமாக ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. நல்ல பாடமும் எடுத்தாங்க. இப்போல்லாம் அஞ்சலி டீச்சர் கிளாஸ்க்குள்ளே வந்தாலே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக படிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க தான் ஃபேவரட் டீச்சராக மாறினாங்க அந்த ஸ்கூலில். அப்புறமா பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்து நடந்த எல்லா தப்புக்கும் மன்னிப்பு கேட்டாங்க அஞ்சலி டீச்சர் கிட்ட. முன்னாடி அப்படி திட்டினதுக்காக அஞ்சலி டீச்சர் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ அவங்க, அதெல்லாம் நான் அப்போவே மறந்துட்டேங்க. முன்னாடி நடந்த தப்புக்காக எதுக்குங்க மன்னிப்பு கேட்குறீங்க? அதெல்லாம் நான் மறந்துட்டேன். குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் அப்படி செஞ்சேன். ஆனால் வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அன்பாலையும் மாற்றலான்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். டீச்சர் அப்படி சொன்னோன்னே குழந்தைங்களும் அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க பட்டாங்க.
ஒரு மரத்துக்கடியில ஒரு சுவாமிஜி தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த வழியாதான் ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சி போய்கிட்டு இருந்தாங்க. சுவாமிஜி தவம் பண்றதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும், அக்கா அக்கா அங்க பாத்தியா ஒரு சாமியார் இருக்காரு. ஹா, இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை, போலீஸ் சாமியார் வேஷம் போட்டுட்டு வந்து நாடகம் ஆடுறது தான் வேலை. ஹாசினி, எல்லாரையும் அப்படி நினைக்காத. அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவர் தான் தெரியறாரு, யாரையும் ஏமாத்துறவர் மாதிரி தெரியல. நல்ல சுவாமிஜியா தான் இருப்பாரு, இப்படிலாம் பேசாத. அக்கா, நீ சொல்ற மாதிரி அவர் உண்மையிலேயே நல்ல சாமியாரா இருந்தா அவருக்கு நிறைய மாய வித்தைகள் இருக்கும். போய் அவர்கிட்ட ஏதாவது கேட்கலாம் வா, நமக்கு பிரயோஜனமா ஏதாவது வருதான்னு பாப்போம் அப்படின்னு ஹாசினி சொன்னதோ வெண்ணிலா அவளை இது மாதிரிலாம் பண்ணாதன்னு எடுத்து சொன்னா. ஆனாலும் ஹாசினி கேட்கவே இல்லை. உடனே அவ சுவாமிஜி கிட்ட போய் அவரை எழுப்புனா. சாமிஜி, கொஞ்சம் நான் சொல்றத கேளுங்க, என்னோட பேச்செல்லாம் உங்களுக்கு கேக்குதா? எந்திரிங்க சாமி, எந்திரிங்க. அப்படி தவத்துல இருந்த சுவாமிஜியை எழுப்புனா ஹாசினி. ரொம்ப கோவப்பட்ட சுவாமிஜி ஹாசினி கிட்ட,
முட்டாளே, உனக்கு தெரியல, ஒரு சுவாமிஜி தவத்துல இருக்கும் போது இப்படி தவத்தை கலைக்கிறது எவ்வளவு பெரிய பாவம். இதுக்கான சரியான தண்டனைய நான் உனக்கு வழங்குறேன்.
என்ன மாதிரி தண்டனை வேணாலும் கொடுத்துக்கோங்க சுவாமி, ஆனா அதெல்லாம் கொஞ்சம் நல்ல தண்டனையா கொடுத்துருங்க அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னா வெண்ணிலா அங்க வந்து சுவாமிஜி கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்டா. சாமி, அவ என் தங்கச்சி, அவளை மன்னிச்சிருங்க. அவ சின்ன பொண்ணு, ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு சுவாமி. அவ கொஞ்சம் குறும்புத்தனமாவே இருப்பாளே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. அவளோட தண்டனையை எனக்கு கொடுத்துருங்க சாமி, அவளை எதுவும் பண்ணிடாதீங்க, அவ நல்ல பொண்ணு. வெண்ணிலா அப்படி பேசுறத கேட்ட சாமிஜி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. தங்கச்சி மேல இவ்ளோ பாசமா இந்த பொண்ணுக்குன்னுட்டு அதிசயமா பார்த்தாரு.
உன்னோட பேரு என்னம்மா?
என் பேரு வெண்ணிலா சுவாமி.
ஆஹா, என்ன ஒரு அற்புதமான பேரு. அந்த வெண்ணிலவு மாதிரி உன்னோட வாழ்க்கை கூட எப்பயும் பிரகாசமா இருக்கணும். நீ நல்லா இருக்க நிறைய விஷயங்களை நான் உனக்கு சொல்றேம்மா, கத்துக்கோ. எப்பயும் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். உனக்கு நான் நல்ல வாழ்த்துக்களை சொல்றேன், ஆசீர்வாதமும் பண்ணுறேன்.
சுவாமிஜி அப்படி சொன்னோன்னே வெண்ணிலா ஆச்சரியப்பட்டு, ஐயோ சுவாமிஜி, அப்படிலாம் எனக்கு ஏதோ வேண்டாம் சுவாமிஜி, நான் நானாவே இருந்துட்டு போறேன். எப்பயும் போல என் வாழ்க்கை இப்படியே இருக்கட்டும், பெருசா ஏதோ வேண்டாம் சுவாமிஜி, எனக்கு இந்த வாழ்க்கையே போதும்.
நான் உனக்கு நல்ல வரத்தை தரேன். அந்த வரம் நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும். உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும், கவலைப்படாத. நீ நல்லா சந்தோஷமா இருப்ப.
சுவாமி, என் அக்காவுக்கு மட்டும் நல்ல வரத்தை தரீங்களே, எனக்கும் தாங்க சுவாமி. நான் கூட நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கும் அப்படியே ஒரு வரத்தை கொடுங்களேன், நானும் அக்கா மாதிரி ஜாலியா இருக்கணும்.
ஆ, அக்கா கூட இப்படி போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா என்ன? சரி, உன் அக்காக்கு கொடுக்கற வரத்தை நான் உனக்கும் தரேன்.
அப்படி சொல்லிட்டு சுவாமிஜி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல வரத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம்க்கு போனாங்க. கிளாஸ் ரூம்ல இருக்க எல்லார்கிட்டயும் இதை பத்தி சொல்லும் போது யாரும் நம்பல. ஆனா அங்கேயே இருந்த மானசான்னு ஒரு பொண்ணு இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து இப்படி கேட்டா.
உண்மையிலே உனக்கு சுவாமிஜி வரம் கொடுத்துருந்தாருன்னா இந்த கிளாஸ் ரூமையே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கமாக மாற்றுங்க. அப்போ தான் அவர் போலி சாமியாரா உண்மையான சாமியாரா என்னன்னு தெரியும். அது முடிஞ்சால் செய்யுங்க ரெண்டு பேரும். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் நம்புகிறோம். நாங்கள் எல்லாரும் உங்களை கண்டிப்பாக நம்புவோம். முதல்ல இதை பண்ணுங்க அப்படின்னு மானசா சொன்னதுக்கப்புறம் வெண்ணிலாவும் இவன் லாஜிக்காக தான் சொல்கிறான்னு யோசிச்சா. மானசா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நான் கண்டிப்பாக இந்த கிளாஸ் ரூமை தங்கமாக மாற்றிடுறேன். இங்கே அந்த மாதிரி மாறுச்சுன்னா நம்ம ஸ்கூலில் படிக்கிற எல்லாருக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும். தங்கத்தினால நிறைய பேர் ஃபீஸ் கட்டாமல் படிக்கலாம். எவ்வளோ கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து எல்லாரும் வராங்க. பிரின்ஸிபல் சாருக்கும் இது உபயோகமாக இருக்கும். என்னால் எல்லாரும் முன்னேறினா எனக்கு சந்தோஷம்தான் மானசா. கண்டிப்பாக நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த கிளாஸ் ரூமையே தங்கமாக மாற்றி எல்லாருக்கும் இலவச பயிற்சியை கொடுக்கணும் அப்படின்னு வெண்ணிலா சொன்ன உடனே அந்த கிளாஸ் ரூமே தங்கமாக மாறுச்சு. அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. உண்மையிலே இது ரொம்ப அற்புதமான வரம் தான் வெண்ணிலா. உண்மையிலே அவர் நல்ல சாமியார் தான். கிளாஸ் ரூமே தங்கமாக மாறிடுச்சுல. ஆமா மானசா, அந்த சாமியார் உண்மையிலே அற்புதமான சாமியார் தான். பாத்தியா என் அக்கா எப்படி தங்கமாக கிளாஸ் ரூமை மாத்திட்டா? நான் கூட எனக்கு கிடைச்ச வரத்தை உங்க எல்லாருக்கும் ப்ரூவ் பண்றேன். பக்கத்து கிளாஸ்க்கு வாங்க, அதை வைரமா மாத்தி காட்டுறேன். எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க பாருங்க. வாங்க என் கூட அப்படின்னு ஹாசினி எல்லாரையும் பக்கத்து கிளாஸ் ரூமுக்கு கூட்டிட்டு போனா. அவ வைரமா வரணும்னுட்டு அந்த வரத்தை சொன்னா. பார்த்தா கிளாஸ் ரூம் வைரமா மாறாம வெள்ளியா மாறிடுச்சு. வெள்ளியா மாறினதை நினைச்சு எல்லாரும் ஹாசினியை கிண்டல் பண்ணாங்க. ஹே ஹாசினி, பாத்தியா உன் அக்கா கிட்ட போட்டி போட்டுட்டு இருந்த, காசு இருக்குன்னு ரொம்ப ஆட்டம் ஆடின பாரு, உனக்கு கொடுத்த வரத்துனால வைரமா மாறாம கிளாஸ் ரூம் எப்படி வெள்ளியா மாறிடுச்சுன்னுட்டு. இதுக்குதான் திமிரா இருக்கக்கூடாது, போட்டி பொறாமையோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இனி அது திருந்த ஹாசினி அப்படின்னு மானசா கிண்டல் பண்ணோன்னா ரொம்ப கோவமா அங்கிருந்து கிளம்பி போனா ஹாசினி. நேரா போய் சுவாமிஜிய பார்த்தா. அப்பதான் சுவாமிஜி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சுவாமிஜி ஹாசினிய பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஹாசினி அவர்கிட்ட கோவமா, ஹலோ சுவாமிஜி, கொஞ்சம் சாப்பிட்றத நிப்பாட்டிட்டு என் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. வேணும்னா உங்களுக்கு இன்னொன்று ஒரு லஞ்ச் வாங்கி தரேன். எனக்கு அர்ஜென்ட்டா இதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். எனக்கு நீங்க விடை கொடுத்தே ஆகணும் சுவாமிஜி அப்படின்னு ஹாசினி சுவாமிஜியை ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்ணா. ஹாசினி ரொம்ப கோவப்பட்டு சுவாமிஜி சாப்பிட்டுட்டு இருந்ததை தடுத்து இலையை எடுத்து பக்கத்துல வச்சா. ஹாசினி இப்படி ஒரு வேலையை செஞ்சதுக்கு சுவாமிஜிக்கு கோவம் பயங்கரமா வந்தது. ஆனா அவர் வெளியே காட்டிக்காம,
ஹாசினி, உனக்கு என்ன விட தெரியணும் சொல்லு.
நீங்க என்ன சொன்னீங்க? என் அக்காவுக்கு ஒரு வரம் எனக்கு ஒரு வரம் கொடுத்தீங்க கரெக்டா? என் அக்கா அந்த வரத்தினால கிளாஸ் ரூமையே தங்கமா மாத்தினா. ஆனா நான் வைரமா வார சொல்லி கிளாஸ் ரூம் கிட்ட சொன்னா அது வெள்ளியா மாறிடுச்சு. இதனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை எப்படி கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க தெரியுமா? நான் எவ்வளோ அவமானப்பட்டு நின்னேன்னு தெரியுமா உங்களுக்கு?
நான் என்ன சொன்னேன்? நல்ல மனசோட நல்ல எண்ணத்தோட என்ன நினைச்சாலும் நடக்கும்னு சொன்னேன். உன் அக்காது தங்க மாதிரி மனசு, அதனால தங்கமா மாறுச்சு. உன் அந்த அளவுக்கு நல்ல மனசு இல்லாதனால தான் வெள்ளியா மாறி இருக்கு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் நல்ல பொண்ணு இல்லையா? எனக்கு நல்ல மனசு இல்லையா?
ஹாசினி, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, எனக்கு புரியுது. நல்ல குணங்களும் நல்ல மனசும் தான் ஒரு மனுஷங்களை நல்லவங்களா ஆக்கும். நீ என்ன பண்ண? நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் சாப்பிடுறத நிப்பாட்டிட்டு உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல சொன்னேன், கரெக்டா? ஆனா இதுவே உன் அக்கா இந்த இடத்துல இருந்ததுனால இந்த மாதிரி நான் சாப்பிடுறத தடுத்து இருக்க மாட்டா. பொறுமையா நிதானமா காத்துக்கிட்டு இருந்திருப்பா. இதுல இருந்தே தெரியலையா அவ மனசு என்ன உன் மனசு என்னன்னுட்டு? நாகரிகமா நடந்துக்கணும், நல்ல எண்ணத்தோட இருக்கணும், அடுத்தவங்களையும் மதிக்க கத்துக்கணும். பணம் இருக்குன்னு ஆடக்கூடாது. உன் அக்காவை பார்த்து இதெல்லாம் கத்துக்கோ.
அதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்க தங்கமா மாறணும்னு என் அக்காவுக்கு மட்டும்தான் அந்த வரத்தை கொடுத்தீங்க. எனக்கு கொடுக்காததுனால தான் இந்த மாதிரிலாம் ஆச்சு சுவாமிஜி.
இல்ல, நீ இப்ப கூட தப்பாதான் எல்லாத்தையும் பாக்குற. பணம் இருக்குன்னு ஆடாத. உன்னோட தாழ்ந்து இருக்கிறவங்கள கம்மியா எடை போட்டு பார்க்காத. அவங்களும் மனுஷங்க தான். சகமா நினை. நல்ல எண்ணமோ நல்ல மனசும் இருந்தாதான் நல்லது நடக்கும். அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
சரி சுவாமி, நான் நீங்கள் சொன்னதை எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். என்னோட குணத்தையும் எண்ணங்களையும் நான் மாத்துறேன். சரி, நான் போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கேருந்து போயிட்டா. ரூமை தங்கமாக மாற்றினதுக்காக வெண்ணிலாக்கு நன்றி சொன்னார் பிரின்சிபல். அந்த தங்கம் எல்லாத்தையும் இடிச்சு இடிச்சு எடுத்துட்டு இருந்தாரு குழந்தைங்களோட படிப்புக்கு செலவு பண்ணுறதுக்காக. பிரின்சிபல் ரொம்ப பெருமையாக நினைச்சாரு. அவர் வெண்ணிலா கிட்ட இப்படி சொன்னாரு.
அம்மா, அந்த சுவாமிஜி உனக்கு பெரிய வரத்தையே கொடுத்திருக்காரு. உன்னால இந்த ஸ்கூலுக்கே ஒரு விடிவு காலம். எல்லா பசங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமைய போகுது. அவருக்கு நன்றி சொல்லு.
கண்டிப்பாக சொல்கிறேன் பிரின்சிபல் சார், இதை நீங்கள் நல்லதுக்காக பயன்படுத்துவீங்கன்னு நான் உங்களை நம்புகிறேன்
கண்டிப்பாமா, கண்டிப்பா அப்படியே பண்றேன்.
அப்படின்னு வெண்ணிலாவை புகழ்ந்து தள்ளினாரு பிரின்சிபல். அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து போயிட்டாரு. வெண்ணிலாவும் எல்லா கிளாஸ் ரூமையும் தங்கமாக மாத்தினா. அதே மாதிரி ஹாசினியும் நிறைய கிளாஸ் ரூமை வெள்ளியாக மாத்தினா. அப்படியே சில நாட்கள் மாதங்கள் போச்சு. தங்க கிளாஸ் ரூமாக மாறினதுனால குழந்தைங்க எல்லாம் நல்லா படித்தாங்க. அவங்க படிப்புக்கும் அது பயன்பட்டுச்சு. கொஞ்ச நாட்களில் ரொம்ப திருந்த ஆரம்பிச்சா ஹாசினி. ஹாசினியோட மாற்றத்தினால நல்ல குணத்தினால வைரம் கூட அவளுக்கு கிடைச்சிது. அவளோட நல்ல குணத்துக்கு அவ நினைச்சது எல்லாமே நடந்தது. இதை பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஹாசினியை புகழ்ந்தாங்க. சுவாமிஜி கொடுத்த வரத்தினால அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செஞ்சாங்க. உதவி.